ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம ஊர் கோயில் மாதிரி அயர்லாந்தில் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இங்கே வந்து கோபுரம் கூட மேலே இருக்காது. ஆனால் ஒரு ரூமு மாதிரி எடுத்து அங்கே இப்படி தான் சாமி சிலைகளை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. ஒவ்வொரு நாளுமே குறிப்பிட்ட நேரம் மட்டும் கோவிலை வந்து திறந்து பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வரோம். அந்த மாதிரி தான் நேற்று தைப்பூசத்துக்கு நான் வந்து பக்கத்து வீட்டில் நான் ரெண்டு பேரோடு சேர்ந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு பாட்டு பாடிட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் பிரசாதம் வாங்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். உண்மையிலே பூஜை ரொம்பவுமே திருப்திகரமாக இருந்தது. நாங்களே பாடி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பாடி அப்புறம் 108 போற்றி அந்த மாதிரியெல்லாம் சொல்லி குழந்தைங்களையும் கும்பிட வச்சு கடைசியில் கிளம்பியாச்சு. கோயிலுக்கு கிளம்பலான்னு சந்தோஷமாக கிளம்பிட்டோம். ஆனால் ரொம்ப காற்று, ரொம்ப அப்படி ஃபேஸ் எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. அவ்வளோ குளிர் இருந்தாலும் நம்ம ஊர்லனா நம்ம ரொம்ப காலையிலே எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு போயிட்டு வெளி வர்றதுக்கு 9:30 ஆயிடுச்சுங்க. ரொம்பவுமே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்படியே ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிட்டோம். ஓகே, உங்களுக்கு தரிசனம் கிடச்சிருக்கும். Thank you, bye.